Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் பதினொன்னு செய்நன்றி அறிதல்ல இருந்து குறள் எண் நூத்தி ஐந்து பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, உதவி வரைத்தன்று உதவி, உதவி செயப்பட்டார் சால்பின் வரைத்து. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? உதவி வரைத்தன்று அப்படின்னா செய்யப்பட்ட உதவி பொறுத்தது இல்லை. எதை பொறுத்தது இல்லை அப்படின்னா உதவி பொருள், நாம் செய்த உதவியின் அளவை பொறுத்தது அல்ல. கைமாறா ஒருத்தவங்க நமக்கு ஒரு உதவி செய்யறாங்க அப்படின்னா அந்த உதவி வந்து முன் செய்த உதவியின் முன்னாடி நம்ம செய்த உதவியின் அளவை உடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வரி என்ன அப்படின்னா, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவி செய்யப்பட்டார் அப்படின்னா அந்த உதவியை பெற்றுக்கொண்டவரினுடைய சால்பின் அப்படின்னா வந்து மேன்மையின், வரைத்து அப்படின்னா அளவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, கைமாறாக ஒருவர் நமக்கு செய்கின்ற உதவி வந்து முன்ன நம்ம அவருக்கு செய்த உதவியின் அளவை உடையது இல்லை, அது வந்து அந்த உதவியை பெற்றுக்கொண்டவரின் மேன்மையின் அளவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.